எப்படி இருக்கிறாய் என கேட்பதற்கு கூட யாரும் இல்லாமல் தனியாக வாழ்ந்து வந்த கிராமிய பாடகி, அடைக்கலம் கொடுத்து அடிமடியிலேயே கை வைத்த கில்லாடி தம்பதி, 80 லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாந்து போலீசாரின் உதவிக்கு கையேந்தி நிற்கும் பெண்ணின் முழு விவரத்தை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ஜிபேயில் மட்டுமே நான் வந்து ஒரு 24 லேக் வந்து ஜிபேயில் மட்டுமே அனுப்பியிருக்கேன்.
ஜிபேயில்
காயத்ரியோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்பியிருக்கேன்.
அவங்க அக்கௌண்ட்டுக்கு.
ஆனால் அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க காயத்ரியோட ஸ்டேட்மெண்ட்டில் எப்படி இருக்குன்னா,
அது வேண்டாம், அது வேண்டாம், அதெல்லாமே ரொக்கமாக கொடுத்தது.
நாங்கள் இப்போ வந்து 1 லட்ச ரூபா வாங்கி காயத்ரிக்கு போட்டு விட்றோம் அப்படின்னா அந்த காசு அப்படியே அவங்க கார்த்திக் பாண்டியன் அவங்க புருஷனுக்கு தான் மாறுது. என்கிட்ட ஃப்ராடு பண்ணி தான் வாங்குறாங்க.
புதுக்கோட்டையை சேர்ந்தவர் மகா என்கிற மகமாயி. கிராமிய பாடல்களை பாடி வரும் இவர் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஆகியவற்றில் மாபெரும் பிரபலமாக உலா வருகிறார். யூடியூபில் மட்டும் இவருக்கு 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். இவருடைய யூடியூப் பக்கத்தை பக்கத்து வீட்டில் வசிக்கும் காயத்ரி மற்றும் கார்த்திக் பாண்டியன் ஆகியோர் கையாண்டு வந்துள்ளனர். இவர் கச்சேரி நடத்தியும் பணம் சம்பாதித்து வருகிறார். மேலும் யூடியூபிலிருந்தும் அவருக்கு லட்சக்கணக்கில் பணம் வருவதை அறிந்த இருவரும் அவரிடம் அடிக்கடி கடன் கேட்டு தொந்தரவு செய்துள்ளனர். மேலும் அவருடைய யூடியூப் பக்கத்தை ஹேக் செய்ய போகிறார்கள், அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என கூறி அடிக்கடி பணம் வாங்கி வந்துள்ளனர். 80 லட்சம் ரூபாய் வரை இருவருக்கும் மகா பணம் கொடுத்துள்ளார். மேலும் பணம் கேட்டு தொந்தரவு செய்ததால் சந்தேகமடைந்த மகா இன்று புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வந்து தன்னை மிரட்டி பணம் பறித்து வரும் 2 பேர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மனு அளித்தார். இதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காயத்ரி கார்த்திக் பாண்டியன் தம்பதியினர் தனக்கு யாரும் இல்லாததை தெரிந்து கொண்டு தன்னை அரவணைப்பது போல என்னிடம் பாசம் காட்டி பழகி வந்தனர். தங்களுக்கு கஷ்டம் என்று கூறி உடனடியாக பண தேவை என்று கேட்கும் போதெல்லாம் தான் தங்கச் செயின், தோடு மற்றும் பணத்தை கொடுத்து உதவி செய்து வந்ததாக தெரிவித்தார்.
இப்போ அவங்க வந்து அந்த காயத்ரியும் அவங்க ஹஸ்பண்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி என்னோடய சேனலை பார்க்கும்போது யூடியூப்பை வந்து யாரோ ஒருத்தவங்க ஹேக் பண்ணுறாங்க, அதனால் நீ ஒரு 3 லட்ச ரூபா பணம் கொடு, அந்த பணத்தை வச்சு நான் வந்து சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எஸ்பி டிஎஸ்பி தான் ஹேக் பண்ணுறாங்க.
இதை நீ எப்படி சரி பண்ணுவேன்னு அப்படின்னு அவங்கள்ட்ட கொஸ்டின் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோடய அண்ணன் ஒருத்தவங்க க்ரைமில் வேலை பார்க்குறாங்க, அவங்கக்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து நான் சரி பண்ணிடுவேன், அவங்கள்ட்ட தான் நான் எல்லா ஐடியாவும் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி க்ரைமை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அவங்களும் நானும் பேசின வாய்ஸ் நோட்டு எல்லாமே என் கையில் இருக்குது. அந்த மாதிரி க்ரைமுன்னு பேசினது அவங்க. நான் வந்து சரி நம்ம வந்து கொஞ்சம் பாப்புலராக இருக்கனால நம்ம சேனலை வந்து ஹேக் பண்ணிட்டாங்கன்னா சேனல் வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் வந்துட்டு மொத மொதல்ல என்னோடய நகையெல்லாம் கொடுக்குறேன். என்னோடய நகை ஒரு 7 பவுன் கிட்ட எல்லா நகையும் கொடுக்குறேன். அதை வந்து அவங்க பேர்லேயே அடகு வச்சு அந்த பணத்தை வந்து அவங்க அங்கே கொடுத்துட்றாங்கன்னா அதை நான் கண்ணால் பார்த்ததில்ல. இந்த மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி அந்த க்ரைமில் பார்க்குறதுக்கு வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். சரி, அவங்க வந்து நான் பணம் வந்து அவங்க கையில் 3 லட்ச ரூபா கொடுத்த ஒட்டியே நான் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நான் அதை சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை போய் நான் கண்ணாலேயோ காதாலேயோ கேட்டதில்லை, பார்த்ததில்ல. அவங்களும் அந்த பொண்ணும் நானும் ஃபோனில் பேசிக்குவோம், அது மட்டும்தான். அதுக்கான எல்லா ப்ரூஃபும் இருக்குது. வெளியில் வந்து என்னை கடன் வாங்க சொல்கிறாங்க. கடன் வாங்கும்போது அதிகபட்சமாக ஒருத்தவங்க என்னோட சார்ந்து என்னோட சர்க்குலரில் இருக்கிறவங்கள்ட்ட நான் கடன் வாங்கி கொடுக்குறேன். இப்போ 4 லட்சம் 5 லட்சம் இந்த மாதிரி நான் வாங்கி கொடுக்குறேன். வாங்கி கொடுக்க முடியாத பட்சத்தில் அவங்க வந்து ஒரு பேர் சொல்லி அவங்க பக்கத்து நான் இவங்கள்ட்ட வாங்கி தரேன், இந்த காசை நீ அடைச்சிரு, இந்த மாதிரியே ஏமாற்றி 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 கிட்டத்தட்ட 80 லட்ச ரூபா என்னை வந்து மோசம் பண்ணியிருக்காங்க. நான் அம்மா அப்பா இல்லாமல் இருக்கேன். இப்போ வந்து கடன்காரங்க வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு பகலுமா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜிபேல போட்ட போயிடுது. சரிங்களா?
கேட்டப்போ வந்து நீ உன்னால் என்ன பண்ண முடியும், உன்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது? ஏன்னா நான் ஆல்ரெடி இவ்வளோ ப்ரூஃப் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியாமல் தான் மறைமுகமாக இந்த எல்லாமே நான் எடுத்தேன். எடுத்துகிட்டு இப்போ நான் எனக்கு இது எல்லாமே ஃபேக்கு, ஃப்ராடு பண்ணி தான் என்கிட்ட 80 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்ச அந்த கட்டத்தில் நான் போயிட்டு கேட்குறேன் அவங்கக்கிட்ட, இந்த மாதிரி ஏன் இப்படி என்னை ஏமாத்துனீங்கன்னு கேட்கும்போது புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே சொல்கிறாங்க, உன்னால் என்ன பண்ண முடியும், அவங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேட்குறாங்க. என்ன ப்ரூஃப் இருக்குது?
சரி, எப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
நாங்கள் ஆகஸ்ட் மாதமே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு டவுன் ஸ்டேஷனில் கொடுத்தேன்.
எங்கே கொடுத்தீங்க?
அதுக்கப்புறம் வந்துட்டு எஸ்பி சார்கிட்ட மனு கொடுத்தேன்.
என்ன சொன்னாங்க?
இன்ன வரையிலும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
அதுக்கு இப்போ தான் வந்து விசாரிச்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 சார் விசாரித்தாங்க. 2 சார் விசாரிக்கும் போதுமே அவங்க வந்து தெளிவான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன்னா எனக்கு கடன்காரங்க ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டாங்க. இப்போ தான் மேம் வந்து விசாரிச்சிட்ருக்காங்க.
என்னங்க நடவடிக்கை எடுக்கணும் உங்களுக்கு?
என்ன நடவடிக்கை எடுக்கணும்னா, கடன்காரங்க என்னை ரொம்ப தொல்லைப்படுத்துகிறாங்க. நான் 40 லட்ச ரூபா கடன் மட்டுமே வாங்கியிருக்கேன். நான் கடன் அடைக்கணும், நான் வந்து எந்த ப்ரெஷரும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும், என்னோடய பணம் ரெக்கவர் பண்ணி கொடுக்கணும். அம்மா அப்பா இல்லாமல் யாராச்சும் ஒரு பொண்ணு இருந்தாங்கன்னா அந்த பொண்ணை இந்த மாதிரி அவங்க ஏமாற்றக்கூடாது. நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், உனக்கு நான் அம்மாவாக இருக்கேன் அப்பாவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இனிமேலும் இன்னொரு பொண்ணை யாரும் அவங்க ஏமாற்றக்கூடாது. அதனால அவங்களுக்கு என்ன இந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு என்ன தண்டனையோ அதுவும் அவங்களுக்கு கிடைக்கணும்.
கொடுத்த 80 லட்சம் ரூபாய் பணத்தை திரும்ப கேட்டபோது அவர்கள் பல்வேறு சாக்கு போக்குகளை கூறி காலம் தாழ்த்தி வந்தனர். இதனால் தான் அவர்கள் மீது புதுக்கோட்டை நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக தெரிவித்தார். அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளதாகவும் மகமாயி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பல பேரிடம் கடனாக வாங்கிக் கொடுத்த ரூபாய் 80 லட்சத்தையும் மீட்டு தந்து தன்னை நம்ப வைத்து மோசடி செய்த கணவன் மனைவி ஆகிய இருவரையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மகமாயி புகார் கொடுத்துள்ளார்.